Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS ஷார்ட்ஸ்ல டே 13ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, BIOLOGICAL NAMES கொடுத்துருப்பாங்க, அதாவது சயின்டிஃபிக்கல் நேம்ஸ். அது வந்து அதனுடைய தமிழ் பெயர் என்னன்னு தான் பார்க்க போறோம். ஆலோவேரா. ஆலோவேரானா எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஆலோவேரா ஜெல் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ ஆலோவேரா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. ஸோ சோத்து கற்றாழை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரான்னு சொல்லுவாங்க. ஆசிமம் சாங்டம், ஏதாவது சங்கடம் வந்துச்சுன்னா போய் துளசியை சுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ துளசி, அப்ப துளசின்றது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா பேசில் லீஃப். ஓகேவா? ஸோ அதை என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆசிமம் சாங்டம் சொல்றாங்க. அப்ப கற்றாழை வந்து ஆலோவேரா, ஆசிமம் சாங்டம் வந்து துளசி. ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நன்னாரியை சொல்றாங்க. ஸோ நன்னாரி பயிரை அப்படின்னு வடிவேல் சொல்வார்ல. ஸோ இண்டிகஸ், ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ்னா என்னது? நன்னாரி, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. அடுத்தது ஆண்ட்ரோரைக் கிராவியஸ் பேனிகுலேட்டா, பேனிக். பேனிக்னா கொரோனா. நமக்கு ரொம்ப பெரிய பேண்டமிக் எது வந்துச்சுன்னா கொரோனா. அந்த பேனிக்கு லேட்டாவா மருந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேனிக்கு லேட்டா குறிச்ச மருந்து எதுனா நிலவேம்பு. ஸோ நிலவேம்பு கசாயத்தை குடிங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப பேனிக்னா பயம், அந்த பயத்துக்கு லேட்டா நம்ம ப்ரெஃபர் பண்ணி சாப்பிட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா நிலவேம்பு. ஸோ பேனிக் லேட்டா வந்துச்சுனாலே நிலவேம்புன்னு போட்டுருங்க. அடுத்தது ரைட்டியா டிங்டோரியா அப்படின்னு கேட்டாங்களே, வெட்பாலை. என்னது? வெட்பாலை. வெட்டுறதுல ரைட்டியா டிங்டோரியா, ரைட்டா வெட்டுங்க கேட்க, ஏன்னா எனக்கும் பீஸ் கரெக்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்களா. அப்ப ரைட்டியானா வெட்பாலை. சின்கோனா அபிசினாலிஸ் அப்படின்னா பெயர்லயே இருக்கு சின்கோனா மரம். சின்கோனா அபிசினாலிஸ்னா என்னது? சின்கோனா மரம், பேர்லயே இருக்கு, இது ஒண்ணுமே கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரவுல்ஃபியா செர்ஃபன்டீனான்னு சொல்லுவாங்க. ரவுல்னாலே சிவன் அவல் பொறி தான் வரும். ஸோ சிவன் அவல் அவல் பொறி. ஓகேங்களா? அடுத்தது யூக்கலிப்டஸ். யூக்கலிப்டஸ்னாலே தைல மரம். ஸோ நான் சொல்லியிருக்கேன் யூக்கலிப்டஸ்னாலே தைலம்ன்றது குறிக்கிறது. யூக்கலிப்டஸ் ஆயில்னா நீலகிரி தைலம்னு சொல்லுவாங்க, தைல மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய ஆயில். ஸோ தைல மரம். காரிகா பப்பாயனா எல்லாருக்குமே தெரியும், பப்பாளி. நெக்ஸ்ட் கேத்ரந்தஸ் ரோசியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. ரோஸ் எடுத்துட்டு போயிட்டா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நித்திய கல்யாணி, கேத்ரந்தஸ் ரோசியஸ். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த அறிவியல் பெயர்கள் கொண்ட தமிழ் பெயர்கள் தாவரங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த ஷார்ட்ஸ் மூலமா. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். Thank you.